America வில் பெரும் போராட்டம் தற்பொழுது வன்முறையாக மாறி இருக்கிறது. இது தொடர்ந்து நீடித்தால் டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஜனாதிபதி பதவிக்கு பெரும் கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதாக உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய நிபுணர்கள் கூறுகிறார்கள். America வில் என்ன நடக்குது? இந்த அளவுக்கு சொந்த நாட்டு மக்களே தன்னுடைய நாட்டு ஜனாதிபதிக்கு எதிராக மாறி போராட்டத்திலே ஈடுபட்டு அந்த போராட்டம் வன்முறையாக மாறும் அளவுக்கு என்ன நடந்தது? இதை பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தற்பொழுது America வை எடுத்துக்கொண்டால் America வுடைய முக்கியமான நகரங்கள், அது தலைநகரம் வாஷிங்டனாக இருக்கலாம், நியூயார்க்காக இருக்கலாம், லாஸ் ஏஞ்சலஸாக இருக்கலாம். தற்பொழுது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக பெரும் போராட்டம் வன்முறையாக மாறி இருக்கிறது. பாதைகளிலே செல்லக்கூடிய அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்படுகிறது. வீடியோக்களில் எங்களுக்கு பார்க்க முடியும். அரசாங்க வாகனம் வரும் பொழுது America வுடைய குடிமகன்கள் என்ன செய்யறாங்க? பெரும் பெரும் கற்களை எடுத்து அந்த வாகனங்களுக்கு வீசுகிறார்கள். இதனால அந்த வாகனங்கள் சேதமாகிறது. சில சந்தர்ப்பங்கள்ல பெட்ரோல்களை ஊற்றி அந்த வாகனங்களை முழுமையாக பற்ற வைத்தும் இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த போராட்டம் பெரும் வன்முறையாக வெடித்திருக்கிறது. நாட்டு மக்களை ஜனாதிபதிக்கு எதிராக America வில தற்பொழுது மாறியிருக்கிறார்கள். குறிப்பாக லாஸ் ஏஞ்சலஸில் பெரும் வன்முறை ஏற்பட்டு அதிகமான இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணீர் புகைகள் அடிக்கப்படுகிறது. இந்த அளவுக்கு போராட்டம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் டொனால்ட் ட்ரம்ப்புடைய சில நடவடிக்கைகள் தான். எங்களுக்கு தெரியும், கடந்த ஜனவரி மாதம் டொனால்ட் ட்ரம்ப் America வுடைய ஜனாதிபதியாக பதவியேற்றார். பதவியேற்ற முதலாவது நாளிலிருந்தே அதிரடியான பல சட்டங்களை இவர் போட ஆரம்பித்தார். இது மக்களுக்கு மத்தியில் பெரும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. மக்களுக்கு மத்தியிலே பெரும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியது. பதவிக்கு வந்த உடனே என்ன சொன்னாரு? பனாமா கால்வாய் America வுக்கு தான் சொந்தம், இதே போல கிரீன்லாண்டை நாங்கள் வாங்க போகிறோம், இதே போல அலஸ்கா America வுக்கு தான் சொந்தம், மெக்சிகோவுடைய எல்லைகள் மூடப்பட வேண்டும், இனிமேல் மெக்சிகோவிலிருந்து யாருமே America வுக்குள்ளால நுழைய முடியாது என்று ஆரம்பத்திலே இப்படி கடுமையான சட்டங்களை இவர் போட்டார். இதற்கு பிறகு என்ன நடந்தது? டெக்ஸ்ல இவர் கை வச்சாரு. வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய அந்த விலையை அதிகரித்தார். குறிப்பாக சைனா கிட்டத்தட்ட 145% சைனாவுடைய பொருட்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டெக்ஸை விதித்தார். இதனால என்ன நடந்தது? உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்களுடைய தொழில்கள் அப்படியே பாதிக்கப்பட்டது. America வில் இருந்த வெளிநாட்டு கம்பெனிகள் அப்படியே மூடப்பட்டது. இதனால ஆயிரக்கணக்கான வேலையாட்கள் வேலையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டார்கள். இதனால பலர் பல கஷ்டங்களை சந்தித்தார்கள். அதற்கு பிறகு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். என்ன? இனிமேல் America வில் வந்து வெளிநாட்டு மாணவர்கள் வந்து படிக்க முடியாது. குறிப்பாக ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில வந்து இனிமேல் ஃபாரின் மாணவர்களுக்கு படிக்க முடியாது என்ற ஒரு சட்டத்தையும் இவர் கொண்டு வந்தார். அதற்கு பிறகு 12 நாடுகளை சேர்ந்தவர்கள் America வுக்குள்ளால் இனிமேல் நுழைய முடியாது.
அமெரிக்காவுடைய நலனை கருதி இந்த சட்டத்தை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி இப்படியாப்பட்ட ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தார். அந்த 12 நாடுகள் என்னன்னு பார்த்தால் Afghanistan, Myanmar, Chad, Congo Republic, இதே போல Eritrea, Equatorial Guinea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, Yemen. இந்த 12 நாடுகளை சேர்ந்தவர்கள் இனிமேல் அமெரிக்காவுக்குள்ளால முற்றாக வருவது தடை என்ற ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தார். காரணம் என்ன? இந்த நாடுகளிலே தீவிரவாதம், பயங்கரவாதம் தலை தூக்கி இருக்கிறது, அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளால் வரக்கூடாது என்று ஒரு அதிரடியான சட்டத்தையும் போட்டார். அதற்கு பிறகு என்ன நடந்தது? யார் சட்டவிரோதமான முறையில் அமெரிக்காவுக்குள்ளால இருக்கிறார்களோ இவர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், நாடு கடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தார். இதன் அடிப்படையில் அதிகமான நாடுகள்ல இருந்து யாரெல்லாம் சட்டவிரோதமாக வந்து அமெரிக்காவில் குடியேறினார்களோ, சிலர் அவர்கள் சட்டம் அடிப்படையில் தான் வந்திருப்பாங்க, ஆனால் அவர்களுடைய விசா முடிவடைந்ததின் காரணமாக யாருக்கும் தெரியாமல் அவர்கள் அதிக காலம் அமெரிக்காவில் தங்கியிருப்பார்கள். இவர்களையும் கண்டுபிடித்து உடனடியாக சொந்த நாடுகளுக்கு இவர் நாடு கடத்தினார். அதுவும் சும்மா அனுப்பல்ல, இவர் என்ன செஞ்சாருன்னா கையில காலில் விலங்குகள் அணிவித்து பிளைட்ல கூட அனுப்பாம ராணுவத்துக்கு சொந்தமான அந்த பிளைட்ல தான் இவர்களை அடிமைகளை போல சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைத்தார். இந்தியாவிற்கும் பலர் இவ்வாறு வந்திருந்தார்கள். மெக்சிகோ இது போன்ற உலகத்தில் யாரெல்லாம் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ளால் வந்தார்களோ அவர்கள் எல்லாத்தையும் இப்படி திருப்பி அனுப்பினார். இதனால என்ன நடந்ததுன்னு சொன்னால், அதிகமானவர்கள் அமெரிக்காவில் இந்த சட்டவிரோதமாக வந்து அமெரிக்காவில் குடியேறி அதற்கு பிறகு அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்திருக்கும். அந்த குழந்தைகளை விட்டு இந்த பெற்றோர்கள் பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது, உறவினர்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இது மக்களுக்கு தாங்க முடியாமல் போனது. ஆகவே இவர் என்ன நினைத்த பிரகாரம் ஆட்சி அமைக்கிறார், இதை விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த சட்டங்களை எதிர்த்து இன்று அமெரிக்காவில் அதிகமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்கள் சொல்றாங்க, he is not a boss, அவர் எங்களுக்கு பொஸ் கிடையாது, அவர் எங்களுக்கு தலைவர் கிடையாது, அவர் ஒரு ஜனாதிபதி, அவர் நாட்டு சட்டங்களை பின்பற்ற வேண்டும், அந்த சட்டங்கள் பிரகாரம் தான் அவர் சட்டங்களை இயற்ற வேண்டும், நினைத்த பிரகாரம் அவர் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த America என்பது அவருடைய கம்பெனி கிடையாது, அவர் கம்பெனியுடைய தலைவராக இருந்தால் அவர் நினைத்ததை செய்யலாம். ஆனால் America என்பது ஒரு ஜனநாயக நாடு, இந்த நாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அவர் நினைத்த பிரகாரம் சட்டங்களை போட முடியாது, சட்டம் கோர்வை என்று ஒரு ஒழுங்கு இருக்கிறது, அதன் பிரகாரம் தான் இவர் ஆட்சி அமைக்க முடியும், அவர் நினைத்ததெல்லாம் செய்ய முடியாது என்று அதிகமானவர்கள் தற்பொழுது டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போராட்டங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் சுமூகமாக நடந்த இந்த போராட்டம் பிறகு வன்முறையாக மாறி அரசாங்கத்துக்கு சொந்தமான எத்தனையோ வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது. குறிப்பாக லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியில் அதிகமான போராட்டங்கள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. பொதுவாக அமெரிக்காவுடைய சட்டம் என்னன்னு சொன்னா, யாராவது சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறி அவரை தீர விசாரித்து யாராவது அவரை கைது செய்துவிட்டால் உடனடியாக அவரை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்த வேண்டும். ஆஜர்படுத்தியதற்கு பிறகு அந்த சட்டவிரோதமாக தங்கியவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். ஏன் நீங்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கினீர்கள், அதற்கு என்ன காரணம் என்று கேட்கப்படும். அவர் தன்னுடைய நியாயங்களை கூறுவதற்கு ஒரு வாய்ப்பை அந்த நாட்டு நீதிமன்றங்கள் கொடுக்கும். இதற்கு பிறகுதான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இந்த நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கு முன்னாலே டொனால்ட் ட்ரம்புடைய அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது? பலரை நாடு கடத்தியிருக்கிறார்கள். இது அமெரிக்காவுடைய சட்டத்துக்கு முரணானது. இதையும் முன்வைத்து அமெரிக்காவுடைய பிரஜைகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னார், டொனால்ட் ட்ரம்புடைய அரசாங்கம் நினைத்த பிரகாரம் ஆட்சி அமைத்துக் கொண்டு போகிறார்கள். இந்த America என்பது ஜனநாயக நாடு. குறிப்பாக நியூயார்க்கில் மக்கள் பதாதைகளை ஏந்தி போராட்டங்களை ஈடுபடுறாங்க. அந்த பதாதைகள்ல என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், அமெரிக்காவில் யாரும் மன்னர்கள் கிடையாது, வன்முறைக்கு எதிராக நாங்கள் போராடுவோம், அமெரிக்காவிலே கொடுங்கோன்மைக்கும் அனுமதி கிடையாது, அந்த கொடுங்கோன்மையை எதிர்த்து நாங்கள் போராடுவோம் என்பதாகவும் பதாதைகளிலே எழுதி மக்கள் போராட்டங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல அமெரிக்காவுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசியிலும் மக்கள் போராட்டங்களில் வன்முறைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அமெரிக்காவுடைய அரச விதிகளை டொனால்ட் ட்ரம்ப் இல்லாமலாக்குகிறார், அமெரிக்காவுடைய சட்டத்தின்படி அவர் ஆட்சி செய்வது கிடையாது, அவர் நினைத்த பிரகாரம் தன்னுடைய ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார் என்று இவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி முழு அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் போராட்டங்களிலே டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள், வன்முறையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், சமீபத்தில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. டொனால்ட் ட்ரம்புக்கு சார்பாக மக்கள் இருக்கிறார்களா அல்லது எதிராக இருக்கிறார்களா என்ற ஆய்வின்படி ஆரம்பத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக இருந்த அந்த விகிதாசாரம் படிப்படியாக குறைந்திருப்பதாக அந்த ஆய்வுடைய முடிவு தெரிவிக்கிறது. ஆகவே தற்பொழுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் ஜனாதிபதியின் மீது படும் கோபத்திலே இருக்கிறார்கள். இந்த நிலை தொடர்ந்தால், இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்தால் டொனால்ட் ட்ரம்புடைய பதவிக்கு பெரும் ஆபத்து வரலாம், அவர் ஜனாதிபதி பதவியிலிருந்து நீக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு அமெரிக்காவுடைய நிலைமை தற்பொழுது படும் மோசமாக மாறியிருக்கிறது. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.